நம்ம Trending samayal வீடியோவில் ஒரு பக்கா ஹெல்த்தி, பக்கா பாரம்பரிய ஹெல்த் கருப்பு தோல் உளுந்து லட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது பார்க்க சின்னதாக இருக்கலாம், ஆனால் இதில் இருக்கும் சக்தி தான் ரகசியம். எலும்புகள் கல் போல உறுதியாக வேண்டுமா? உடம்புக்கு எடையும் வலிமையும் சேர வேண்டுமா? அப்போது இந்த லட்டு உங்கள் வீட்டில் உடனே செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. முதல்ல யாரெல்லாம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்ங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். என்ன பார்க்க போறோம்னா அருமையான ஒரு லட்டு தான் பார்க்க போறோம். மாத்திரைக்கு பை பை சொல்லுங்க, முதுகு வலி முட்டி வலிக்கு பை பை சொல்லுங்க. உடம்பு சோர்வா இருக்கா? அப்போ உடனே பை பை சொல்லுங்க. நான் சொல்ற ரெசிபியை உடனே ட்ரை பண்ணுங்க.
என்ன சொல்ற?
ஆமாங்க, அட நம்ம சேனல்ல நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னு அருமையான ஒரு லட்டுங்க. அது தோல் உளுந்துல லட்டுங்க. இது சாப்பிட்டோன்னா அப்படியே வந்து மருந்து மாத்திரை தூக்கி போட்டுருவாங்க. செலவும் மிச்சம், பணமும் மிச்சம்.
பார்க்கலாமே. அப்படியா? அப்போ உடனே நான் சாப்பிட்டு பார்க்கணும்.
அப்போ உடனே சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இது குழந்தைங்களுக்கும் ஸ்நாக்ஸ் டப்பால டெய்லி ஸ்கூல் போகும்போது கொடுக்கலாங்க. என் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு உருண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா வாயில உடம்புல இருக்கிற அந்த சோர்வு எல்லாமே போயிடுங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 250 கிராம்ஸில் வந்து தோல் உளுந்து நான் எடுத்திருக்கேன். எங்கள் நிலத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தோல் உளுந்து எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்து. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேன். நான் சொல்கிறபடி இன்க்ரீடியன்ஸ் நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பாருங்கள். இப்போ தோல் உளுந்து எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை நம்ம பொன்னிறமாக இன்றைக்கி ஃப்ரை பண்ணிடலாங்க. இப்போ அடுப்பணல வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருகாமல் அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இதோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். ஸோ எந்த ஸ்டேஜில் எடுக்கிறது நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாங்க. நல்லா வாசனை வருதுங்க. ஸோ பாருங்க, கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. உங்களுக்கே தெரியுதுங்களா? அங்கங்கே பாருங்க, நல்லா வந்து ப்ரௌனிஷ் கலர் ஆயிடுச்சு. ஸோ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்க, நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ எந்த கப்பில் வந்து நம்ம தோல் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு அவுல் எடுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து அவுளுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ எதுக்கு நம்ம அவுளை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, தோல் உளுந்துல எப்போவுமே வந்து பார்த்தோன்னா சின்னதாக ஒரு கொழகொழுப்பு தன்மை இருக்கும். ஸோ அந்த கொழகொழுப்பு தன்மை நீக்கிறதுக்காக தான் நம்ம வந்து அவுல் ஆட் பண்ணுறோம். சப்போஸ் உங்ககிட்ட அவுல் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பச்சரிசி மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக வறுத்து அதுவுமே போட்டுக்கலாம். நம்ம அவுள் முன்னாடி போட்டதோட இப்போ பாருங்க நல்லா சுருங்கி வந்திருக்கு. ஸோ 2 நிமிஷம் தான் விடணும். இப்போ நம்ம எடுத்துடலாம் இதுவுமே. இப்போ நம்ம அதே தட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் அவுளுமே.
நம்ம தோல் உளுந்தும் அவளும் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து நம்ம வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாங்க. ஸோ நான் எனக்கு ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்பு வந்து நல்லா வலுப்பெறும். அந்த குழந்தைங்களுக்கு போனில் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க. ஸோ நீங்களுமே வந்து வேலை செய்யறதுக்கு ரொம்ப சோர்வாக இருப்பீங்களே. ஸோ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை எடுக்காமல் இது கண்டிப்பாக ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. சேஞ்ச் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு சவுண்ட் வரும் பாருங்க, வெடிக்கிற மாதிரி. நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. ஸோ அப்சர்வ் பண்ணீங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது இதுவுமே நம்ம எடுத்துடலாங்க. போகிறது ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ அடுத்து வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா இது ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது ஆப்ஷனல் தான். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு 5 தான் எடுத்திருக்கேன் ஏலக்காய். சவுண்டு வரும் உங்களுக்கு, லைட்டாக வெடிக்கிற சவுண்டு, அப்போ எடுத்தணும். அதை ஆல்ரெடியே நம்ம இந்த கருப்பு உளுந்தும் இந்த அவ்வளோ எடுத்து நம்ம ஆற வச்சுருந்தோம் ஃபேன் காற்றுல. ஸோ அதை எடுத்து நம்ம பவுடரை அரைச்சிடலாங்க, தண்ணி ஊற்றாமல். இப்போ நம்ம அரைச்சிடலாங்க. இப்போ நம்ம பொடியை அரைச்சிட்டோங்க. இப்போ பாருங்க, நம்ம கொட்டிடலாம். எவ்வளோ நைஸாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் நைஸாக நல்லா பவுடராக வரணும். ஸோ எந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து கருப்பு உளுந்தும் அவ்வளோ நல்லா வந்து அரைச்சோமோ அதே மிக்சி ஜாரில் வந்து நம்ம இப்போ வேர்க்கடலை நம்ம அரைச்சிடலாங்க. ஸோ இப்போ நம்ம அரைச்ச வேர்க்கடலை பவுடரும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் நம்ம ஆட் பண்ண போகிறது சர்க்கரை போட்டு ஏலக்காய் இருக்குங்களா, ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணது, அதை நம்ம அரைச்சி போட்டுக்கலாங்க. ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது நம்ம வறுத்த கருப்பு எல்லாம் வெள்ளை எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எள்ளோட வாசனை சப்போஸ் யாருக்காச்சும் பிடிக்காதவங்க இருக்காங்கன்னா அவங்க அரைச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் அது அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நம்ம வந்து கருப்பு உளுந்தும் நம்ம வந்து அவுள் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு நீங்கள் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் கூடுதலாக கூட நீங்கள் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இது நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை கப்பு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகு பதெல்லாம் எதுவும் எடுக்க தேவையில்லைங்க. ஸோ இது நார்மலாகவே நீங்கள் அப்படியே கரைய விட்டுறணும் அப்படியே. ஸோ இந்த மாதிரி தான் கரையணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஃபேன் காற்று நல்லா ஆற விட்டுடலாங்க இதை. ஸோ ஆல்ரெடி நம்ம இதில் வந்து ஏலக்காய், கருப்பு எள்ளு, வெள்ளை எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல. ஸோ இது எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க, இப்போவே எனக்கு அப்படியே செஞ்சு சாப்பிடணும் போல இருக்குது. இது பவுடராக கூட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ வெறுமனே நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு அகலமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஸோ நான் இன்னைக்கு வந்து பார்த்தா நல்லெண்ணெய் தாங்க செய்ய போகிறேன். எல்லாருமே யோசிப்பீங்க, என்னடா அலுமும் வந்து நான் நெய் ஆட் பண்ணாமல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு. ஸோ ரீசன் என்னன்னா, ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இல்லை உங்கள் பசங்க வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்குமே ஒரு பாக்ஸில் வச்சு கொடுத்தீங்கன்னா இது ரொம்ப நாள் வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. பவுடர் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை எடுத்து போட்டுக்கலாங்க இதில்.
இப்போ பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க நல்லா. அடுப்பை நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த எண்ணெயிலேருந்து இந்த பவுட்ரு நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. ஸோ நீங்கள் நல்லா அடியிலேருந்து போட்டு கிண்டுங்க. எந்த அளவுக்கு கிண்டுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும் லட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா நீங்கள் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இது கெட்டி ஆகாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும், அதுதான் ஹைலைட்டு. நல்லா ஒரு நிமிஷம் தாங்க நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி வெல்லம் ஆறி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. ஸோ நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கப்பு வெல்லம், 1 கப்பு கருப்புளுந்து அண்ட் 1 கப்பு அவல் தாங்க எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்படி சுருண்டு வரணுங்க மேலே. இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதிலே வைக்காதீங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இதை மான பைசனை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க இதை. இப்போ பாருங்க, எங்கேயாவது அடி பிடிச்சிருக்கா? இல்லை இல்லை, அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இப்போ நம்ம ஆற வச்சிடலாங்க. வந்து பேஷனை வச்சுட்டோங்க. ஸோ நீங்கள் நிறைய ஆற வைக்காதீங்க, கொஞ்சம் வத வதன்னு சூட்டில் இருக்கும் போதே உருண்டை பிடிச்சிடணுங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் மாவு. ஸோ இந்த மாதிரி தான் உருண்டை பிடிக்கணும். நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட் படியே நீங்களும் வந்து செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ரெசிபி அவ்வளோ அருமையாக வரும். கண்டிப்பாக அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள், சூப்பராக பால் சைஸில் இருக்குது. அப்படியே லவுக்குன்னு ஒன்று மார்னிங் நீங்கள் வயிறு வயிற்றுல போட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பினீங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஸோ இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற மாவை எல்லாமே நம்ம உருட்டி வச்சுக்கலாங்க. அடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது உருட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், செம்மையாக லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பராமரிச்சிடலாங்க. இதுதான் சுவையிலும் ஆரோக்கியத்துக்கும் சாம்ராஜ்யம் பண்ணும் கருப்பு தோல் உளுந்து லட்டு ரெடிங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் இதுக்கு மருந்து மாத்திரை எதுவுமே தேவை கிடையாதுங்க. எதுக்குங்க பணத்தை வீணாக செலவழிக்கிறீங்க? இந்த பணத்தை வந்து இதில் கொஞ்சம் கருப்பு உளுந்தில் கொட்டுங்க. கருப்பு உளுந்து வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கூட அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கருப்பு உளுந்து வாங்கி நீங்கள் இந்த லட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு எலும்பு நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
உங்கள் முன்னாடி நான் ஒரு உருண்டையை எடுத்து காட்டுறேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் சாப்பிடும்போது எம்புட்டு ருசியாக இருக்குங்க. எண்ணெய் ஏன் நான் அதிகமாக ஆட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ எண்ணெய் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் நிறைய நாள் இதை நிறைய மாதம் நீங்கள் 6 மாதத்துக்கு வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ இந்த கலர் ஏன் இப்படி இருக்குன்னு எல்லாருமே நினைக்காதீங்க. இது செஞ்சு தான் ஒரு தடவை நீங்கள் பாருங்களேன், அவ்வளோ ஆரோக்கியமாகவும் இருக்கும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டிங்க, உங்கள் ஹெல்த்துக்கு நான் கேரண்டி தரேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் கேலரியில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்போஸ் என்னுடைய வீடியோவை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending samayalுக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதே மாதிரி அருமையான சூப்பரான டிஷ்ஷில் சந்திக்கும் வரை இப்போ கூட விடைபெறுவது. Take love you.